இந்த சத்யா புள்ள எக்ஸாம் மட்டும் போயிட்டா, சோனிக்கு லீவு, வீட்டில் தாங்கிறா, என்ன பண்ணினுக்கிறான்னு தெரியல. சரி, நம்ம போய் வெளியே கொஞ்ச நேரம் உட்காந்துன்னு இருப்போம். எவ்வளோ நேரம் தான் உள்ளே இருக்குது. இந்த பிள்ளை உள்ளேயே இருந்துன்னு படிக்கிறேன் படிக்கிறேன், அது படிக்க தான் படிக்குதா இல்லை ஃபோனை நோண்டுதான்னு ஒன்றும் தெரியல. வா பூமாரி, எவ்வளோ நேரம் நீயும் வருவ வருவன்னு பார்த்துட்டு இருக்கேன், இப்போ தான் வரியா? இந்த பூமாரி வாடின்னு இன்னும் ஆளை காணும் பாரு. ஒரே போர் அடிக்குது ஃபோனை பார்த்து பார்த்து. பூமாரி வந்தால் படிக்கலான்னு பார்க்குறோம். சரி, ஒருத்தராக உட்காந்தா படித்தாலும் ஒன்றும் மண்டையில் ஏற மாட்டேங்குது. ரெண்டு பேராக உட்காந்து மாற்றி மாற்றி ஒப்பிச்சிக்கினா நல்லா மண்டையில் ஏறுது. சரி வா பூமாரினா இன்னும் ஆளை காணோம், ஒரே போர் அடிக்குது. இந்த பொம்மி சாப்பிட்றதுக்கு எதனா வச்சுக்கிறாளான்னு பார்க்கலாம் வீட்டில். இந்த கோழி குஞ்சு ஆளையே காணுமே, உள்ளே இருக்கிற பொழுது நம்ம தான் கவனிக்காத பண்ணிட்டோம். வெளியெல்லாம் போகிறது இல்லைன்னா வெளியே போனால் காலி தான் ஒரு. சரி, என்ன இது கொழுக்கட்டை இருக்கே, எடுத்து சாப்பிட வேண்டியது தான். பொம்மி செஞ்சால் சூடாக கொடுத்துருப்பாள், இது ஆறி போன மாதிரி இருக்கே. சரி சரி, சத்யா வந்தவொடனே கொடுக்கலான்னு வச்சுருப்பாங்கன்னு நினைக்கிறேன், எடுத்து சாப்பிட்டுடலாம். அக்காக்கெல்லாம் எக்ஸாம் நடக்குது, அதனால நம்மளுக்கு லீவு விட்டாங்க. நம்மளுக்கு ஒரே ஜாலி தான். நம்மளுக்கு லேட்டாக தான் எக்ஸாம் வைப்பாங்க. நம்ம அது வரையும் வந்து விளையாட்டு போக வேண்டியது தான். அம்மா கூட வீட்டில் இல்லை, இருந்தால் படி படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. அக்கா எக்ஸாம் முடிஞ்ச உடனே வெளியே வருவாள், அவ கூடயே நம்ம வீட்டுக்கு போயிடுவோம்.
மலர், நம்மளுக்கு ஸ்கூல் லீவ் விட்டா ஒரே ஜாலியா இருக்குல்ல?
ஆமாம் ஆமாம், ஸ்கூல் இருந்தால் டெஸ்ட்டு டைமில் படி படி படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. நம்மளுக்கு லீவ் விட்டாங்க, ஒரே ஜாலியாக விளையாடலாம். அக்காக்கெல்லாம் எக்ஸாம் இன்னும் கொஞ்ச நேரத்தில் முடிஞ்சிடும். முடிஞ்சு வெளியே வந்தோடனே நம்மளும் அவங்க கூடயே போயிடலானே.
சரி சரி மலர்.
இந்த பிள்ளைக்கு இங்கே ஸ்கூல் லீவ் ஆச்சே, கொஞ்சம் பொறுமையாக எழுதி எல்லா வேலையும் செய்யலாம், பொறுமையாக டிஃபன் செஞ்சுக்கலாம், மதியத்துக்கு சாப்பாடை சூடாக வச்சுக்கலான்னு பார்த்தா இன்னைக்குன்னு பார்த்து இந்த பிள்ளை பாரு, நம்மளுக்கு என்னைக்கு கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கலாம்னு நினைக்கிறோமோ அன்றைக்கி தான் ஒட்டு மொத்த வேலையை வந்து சேருது. எப்பயும் அதை இதன்னு போட்டு நம்ம செஞ்சுட்டு இந்த பிள்ளை ஒன்றுக்கே சாப்பிட மாட்டேங்குது. 4 சாப்பாடு தான் சாப்பிடுது, 2 இட்லியை தான் சாப்பிடுதுன்ட்டு அதை இதை போட்டு செஞ்சு தருவோம். எனக்கு அது வேணாம் இது வேணான்ட்டு எதனா ஒன்று சொல்லும். சரி, இன்னைக்கு இட்லியை சுட்டுட்டு ஒரு சட்னியை வச்சாமா எனக்கு இது வேணுமா அது வேணுமா செஞ்சு கொடுமான்ட்டு இன்னைக்கு தான் கேட்குறா. நம்ம செய்யும் போதெல்லாம் சாப்பிட மாட்டா, செய்யாதப்போ தான் இது வேணும் அது வேணும்னு கேட்பா. இந்த பிள்ளை ஸ்கூலுக்கு போனாவே சாப்பாடை காலையில் வடிச்சிட்டு எங்கன்னா நிம்மதியாக பத்து இருந்துருக்கலாம் போல. இன்னைக்குன்னு பார்த்து 100 நாள் வேலைக்கு வேறு லீவை போட்டோம். இந்த பிள்ளை வீட்டில் இருக்குதே, சரி படிக்கும் குழந்தைக்கு அப்பப்போ காஃபி கீஃபி எதனா போட்டு கொடுக்கலான்னு பார்த்தாக்கா இவ அந்த வேலை இந்த வேலைன்னு மொத்த வேலையும் போட்டு தலையில் கட்டிட்டா. இப்போ எல்லாத்தையும் செஞ்சுட்டு இருக்கிறதுக்குள்ளேயும் இன்னைக்கு பொழுதே போயிட போகுது. இந்த பிள்ளைங்களை ஸ்கூலுக்கு துரத்தி விட்டாவே நிம்மதியாக இருக்கலாம் போல. இந்த பிள்ளைங்களை வீட்டில் வச்சு நம்மளால் சமாளிக்கவே முடியலை. இன்னைக்கு ரெண்டுத்துக்கும் ஸ்கூல் லீவு. காலையிலேருந்து வீட்டில் படிச்சுன்னு தான் இருக்குதுங்க. ஆனால் எந்த சண்டையும் போட்டுக்கல, என்ன அதிசயம் தெரியல. இதே மாதிரி படித்தா நல்லது தான். ஆனால் அடிச்சின்னு மாலும் போது தான் வருது பாரு கோவம். 4 போட்டால் கூட அடங்க மாட்டேங்குதுங்க. இன்னைக்கு என்ன அதிசயமோ தெரியல. மழை வந்தாலும் ஆச்சரியப்படத்துக்கு இல்லை, அமைதியாக உட்காந்து அது அது பாட்டுன்னு வேலையை பார்க்குதுங்க. இந்த மாதிரி இருந்தால் நம்மளுக்கும் கஷ்டம் இல்லாத இருக்கும். சரி, இந்த பிள்ளை டியூஷனுக்கு போவான். தினக்கும் என்னன்னு தெரியலையே, பொறுப்பாக கிளம்பி போயிடுறாரு. எத்தனை போய் கொடுக்கலாம், சாப்பிட்டு போவோம். தினைக்கும் போண்டா பஜ்ஜி அது இதுன்ட்டு எண்ணெய் பொருளை போட்டு செஞ்சு செஞ்சு கொடுக்குறோம். இதோட இந்த மாதிரி பணியாரம் அது இதுன்னு செஞ்சு கொடுக்கணும். பிள்ளைங்களுக்கு எப்போ பார்த்தாலும் எண்ணெய் பொருளை சாப்பிட்டாலும் பித்தம் தான் சேர்ந்து போகும். சரி, எதுவுமே கொடுத்தா சாப்பிட்டு அந்த பையன் டியூஷன் போவான். இந்த பொண்ணை போடினா டியூஷனுக்கு வேணாம், நான் வீட்லேயே படிக்கிறேன், அங்கே போகலருந்து. சரி, எங்கே படித்தா என்ன, நம்மளுக்கு தேவை நல்லா படித்து மார்க் எடுத்து நல்லபடியாக இருந்தால் போதும். வீட்லேயே படித்தா என்ன, டியூஷன் போய் படித்தா என்ன, படிக்கிறாங்களா அதுதான் முக்கியம்.
எல அஜய், இங்கே தான் உட்காந்துன்னு இருக்கியா? எத்தனை வாட்டி எனக்கு ஒழுங்கு காட்டி சாப்பிட்ருக்க, இப்போ பார்த்துக்கிறேன்டா உன்னை. என்ன அதிசயம் தெரியலையே, பயபிள்ளை இன்னைக்கு ஃபுல்லாக புக்கும் கையுமாவே இருக்கிறானே. நம்மளை ஏமாத்துறானா இல்லை உண்மையாகவே படிக்கிறானா? நம்மளே படித்து படித்து போர் அடிக்குதுன்னு இப்போ தான் எடுத்து வச்சுட்டு வந்தோம். ஆனால் இந்த பயபுள்ள இன்னும் படிச்சுன்னுக்கிறானே. என்ன இவன் கண்டுக்காம இருக்கான்? அந்த அளவுக்கா படிக்கிறான்? பரவாயில்ல, இந்த சிப்ஸ் நல்லா இருக்குமோ இல்லையோன்னு நினச்சி வாங்கணும், நல்லா தான் இருக்குது. என்ன ஒரே சத்தமாக இருக்குது? படித்து படித்து போர் அடிக்குது. அம்மாவை எதனா செஞ்சு கொடுங்கன்னு கிச்சன் உள்ளே போனாங்க, ஆளையே காணும், சத்தத்தையும் காணும். ஒரு சத்தம் போட்டு சரி கூப்பிடலாம், என்னம்மா பண்ணுறீங்கன்னு கேட்கலான்னு பார்த்தா இந்த அம்மாவுக்கு கேட்ட உடனே வந்துருமா, பொறுமையாக இருக்க மாட்டேன்னுவாங்க. அவங்கள கூப்பிட்றதுக்கு பதில் புக்கை படித்து படித்து போரே அடிச்சு போச்சு, இதுக்கு மேலே நைட்டு கொஞ்ச நேரம் படிக்க படிக்க வேண்டியது தான். சரி என்ன பண்ணலாம், சரி எக்ஸெட் போட்டு கொஞ்ச நேரம் பாட்டனா கேட்கலாம், அப்போ தான் ரிலாக்ஸ் ஆகும், மைண்ட் ரிலாக்ஸ் ஆன மாதிரி மம்மி எதனா செஞ்சுருப்பாங்க, அதை சாப்பிட்டு அப்புறமா படிக்க ஸ்டார்ட் பண்ணலாம். இப்போ இந்த பாட்டு தான் ட்ரெண்டிங்கில் போயிட்டுருக்கு. அண்ணன் பாத்தியா அப்பப்ப தேக் தேக்னா. மக்கா சின்னு, ஏண்டி என்னடி பண்ணிட்டுருக்க? பார்த்தா தெரியலையாம்மா, எக்ஸெட் போட்டு பாட்டை கேட்டுட்ருக்கேன். ஆ அதெல்லாம் தெரியுதுடி, எனக்கு என்ன கண்ணு தெரியாமையா இருக்கேன்? பிள்ளை படிக்குது படிக்குது, அதை இதை போட்டு செஞ்சுட்டு வந்தா இவ்வளோ நேரம் அதை கேட்டு என்ட்டு எவ்வளோ நேரம் செஞ்சுட்டு வந்தாதே. ஆனால் நீ என்னடானா படிச்சுட்டு இருக்கோம், சத்தம் காட்டாத வந்து எழுப்பலான்னு பார்த்தா சாப்பிட்றதுக்கு நீ என்னடானா படுத்துன்னு பாட்டை கேட்டுட்ருக்க. நல்ல பிள்ளை நீ. ஆ நீங்கள் ரொம்ப ஓவராக பண்ணாதீங்கம்மா. நான் என்ன இன்னைக்கு ஃபுல்லாக ஃபோனை வச்சு பாட்டை கேட்குற மாதிரியே சொல்கிறீங்க? காலையிலேருந்து இப்போ கொஞ்ச நேரம் வரையும் புக்கை திறந்த புக்கை மூடாமல் படிச்சுட்டு இருந்தேன். படித்து படித்து போரே அடிச்சு போச்சு. சரி உங்கள் கிட்ட செஞ்சு கொடுங்கம்மா ஸ்நாக்ஸ் எதனான்னு சொன்னேன். நீங்கள் உங்களை கேட்கலான்ட்டு வந்தேன், அதுக்குள்ளேயே நீங்களே செஞ்சுட்டு கூப்பிடுவீங்க, முன்னாடி வந்தால் கத்துவீங்க. அதனால தான் சைலண்ட்டாக உட்காந்து சரி கொஞ்ச நேரம் ரிலாக்ஸ் பண்ணலான்ட்டு பாட்டை கேட்கலான்ட்டு பாட்டை கேட்டேன். அதுக்குள்ளே வந்து படிக்கவே மாட்டேன், ஃபோனை நோன்ற அப்படி இப்படின்னு கத்துவீங்கம்மா. இவ்வளோ நேரம் படிச்சுட்டு இருந்தேனே, அப்போனா ஒரு வாட்டினா வந்தீங்களா? கரெக்டாக ஃபோன் எடுக்கும் போது மட்டும் எப்படி தான் தெரியுதுன்னு தெரியல உங்களுக்கு. கரெக்டாக வந்து அன்னைக்கு இதை கத்துறீங்க. மாடி ஆமாம், ஃபோன் எடுக்கும் போது தான் வந்து கத்துவேன், ரிலாக்ஸ் ஆகிறதுக்கு. படித்து போர் அடிக்குது சொல்கிறேன், அம்மாவுக்கு எதனா ஒத்தாசையாக வேலை செய்வோம் செய்யலாமே அதெல்லாம் தோணாது. பத்துன்னு ஃபோனை நோண்டுறதுக்கு, ஃபோனை பார்க்குறதுக்கு, பாட்டு கேட்குறதுக்கு மட்டும் ஓய்வில்லாத செய்யலாம். ஆனால் ஒரு வேலையை செஞ்சால் மட்டும் கை காலெல்லாம் வலிக்கும் உங்களுக்கு. படிக்கிறது இருக்கும், ஆனால் ஒரு வேலையை இல்லாதப்பெல்லாம் எதுவும் பண்ண மாட்டேன். எப்படியோ பண்ணு, செய்வா, சூடாக இருக்கு வந்து சாப்பிடு. என்னடி இதே சிப்ஸ் பாக்கெட் எதுக்கு கீழே போட்டு வச்சிருக்க? இருந்தாலும் உனக்கு திமிரு அதிகமாக தான் இருக்குது. அம்மா சரியாக பார்க்காம சும்மா திட்டிட்டு இருக்காதீங்க, காலி பாக்கெட் அது. ஆமாம் ஐயா ஆமாம், அந்த பேக்கெட் எடுத்து டஸ்ட்பினில் போட்டால் என்ன? உன் பெட்ரூமை கூட நான் க்ளீன் பண்ணுறதாவே இல்லை. நேற்று தான் எல்லாத்தையும் நீட்டாக க்ளீன் பண்ணி வச்சிருக்கேன். எப்படி இருக்குது பார்த்தியா? 2 நாளுக்கு முன்னாடி உன் பெட்ரூம் எப்படி இருந்தது பார்த்தியா? எல்லாத்தையும் க்ளீனாக பண்ணி வச்சிருந்தா மறுபடியும் சாப்பிட்டு சாப்பிட்டு கீழே போகிறதெல்லாம் அந்த பெட்டு கடியில் போய் அப்படியே எவ்வளோ குப்பை தெரியுமா இருந்துச்சு. இதோட உன் பெட்ரூமை உன் வேலை எல்லாத்தையும் நீ தான் செஞ்சுக்கணும். எனக்கு ஒரு வேலை செய்யலை, சரி அது போனால் போட்டோம், உன் வேலையை சேர்த்து நானே செஞ்சுட்ருக்கேன். உன் ரூம் வரையும் க்ளீன் பண்ணிக்கோ, வந்து சாப்பிட்ற வழியை பாரு. போகிறேன் நான், எனக்கு வேலை நிறைய இருக்குது. உங்ககிட்ட பேசிட்டு இருந்தால் ஒன்றும் ஆகாது. ஒரு வேலையை செய்ய பாரியா என்ன என்ன சொன்னாலும் ஒரு வேலையை செய்யப்பது கிடையாது, நான் தான் செய்யணும். செஞ்சுட்டு போய் இதோட படுத்தாதான் வேலைக்காகும்.
ஐயையோ, இந்த அம்மா ஏன் தான் இப்படி இருக்காங்கன்னு தெரியல. நம்ம அம்மா மட்டும் இப்படி டார்ச்சர் பண்ணுறாங்களா, இல்லை உலகத்தில் இருக்கிற எல்லா அம்மாவும் இப்படி டார்ச்சர் பண்ணுவாங்களான்னு தெரியல. எப்போ பார்த்தாலும் அதை செய்யலை இதை செய்யலை, வேலை செய்ய கொஞ்ச நேரம் ரிலாக்ஸ் பண்ணலான்ட்டு ஃபோனை எடுத்து பாட்டை கேட்டு அதுக்குள்ளே கரெக்டாக வந்துட்டாங்க. ரிலாக்ஸ் பண்ணால் படிக்கணும்னா ரிலாக்ஸ் பண்ணிட்டு எதனா ஒரு வேலையை செஞ்சா என்னன்ட்டு அதுக்கு ஒரு கத்து. பா, எதனா ஒன்று கேட்குறதுக்குன்னே நாலு திட்டி திட்டிட்டு போகிறாங்க அம்மா. நம்மளே இந்த சிப்ஸ் பாக்கெட் வச்சு டஸ்ட்பினில் போட்டு போவோம், இல்லைன்னா அதுக்கு மறுபடியும் வந்து ஒரு கற்று கத்துவாங்க. வந்தவொடனே டேடி கிட்டே கம்ப்ளைண்ட் பண்ணுவாங்க. டேடியும் வர வர மம்மிக்கு தான் சப்போர்ட் பண்ணுறாங்க. சரி, நம்ம சாப்பிடுவோம் போய் சூடா. என்னடா இது, மாடு இது வீட்டுக்குள்ள வந்துச்சா? இவ தானா? நான் கூட மாடு தான் வந்துருச்சோன்னு நினச்சேன். என்ன கனி, படிச்சுட்டு தானே இருக்கேன். மாடு திங்கிற மாதிரி தின்ற மாடே உனக்கான மேலு போல. நான் என்னமோ மாடு தான் வீட்டுக்குள்ள வந்துச்சாங்கட்டின்னு பார்த்தேன், பயந்துட்டேன் கொஞ்ச நேரத்தில். ஏலே, நான் தின்றது உனக்கு என்ன மாடு தின்ற மாதிரியா இருக்கே? உன் வேலையை பாடுறா, நான் என்னென்ன பண்ணுறேன், உனக்கு என்ன வந்துச்சு? கனி, இந்த ஸ்நாக்ஸ் எப்போ பார்த்தாலும் வாங்கி வச்சு சாப்பிட்டுட்டு இருக்கா, அம்மா தான் திட்டினாங்களே, அப்புறம் ஏது உனக்கு காசு? என்னடா அம்மா கொடுக்கலன்னா எனக்கு அப்பா கொடுப்பாரு. அப்பா அந்த வாங்கினேன், வாங்கி வச்சுருந்தேன். ஒரு 2-3 பாக்கெட் வாங்கினேன்டா. 2 பாக்கெட் ஸ்கூலில் சாப்பிட்டா ஒரு பாக்கெட் இருக்குது. கனி, என்ன நீ வயிறா அது வேற எதனாவா? அது பாட்டுன்னு சாப்பிட்டுட்டே இருக்க. அதுவும் இந்த பாக்கெட்டில் வர ரேஸ் எல்லாம் அவ்வளோ சாப்பிடவே கூடாது தெரியுமா? அம்மா தான் எதனா செஞ்சு கொடுக்குறாங்களே, நானே இப்போல்லாம் அதை தான் சாப்பிட்றேன். கேன்டீனில் எதுவுமே வாங்கி சாப்பிட்றதில்ல. எனக்கு நான் ஒரு நாள் தான். நீ என்னடானா ஒரு நாளைக்கு 3 பாக்கெட் 4 பாக்கெட் சாப்பிட்றேன்னு சொல்லிட்டு இருக்க. அம்மா திட்டுவாங்க கனி தெரிஞ்சா. டேய், நீ ஒன்றையும் ஓவரா நல்ல மாதிரி பேசாத, உன்னை பற்றி எனக்கு எல்லாம் தெரியும்ண்ணே. இவன் என்னமோ சாப்பிடாத மாதிரி பில்டப்லாம் குத்துனுக்குறான். கொடுத்த ஒரு ஃபஸ்ட் நாளே எனக்கு வேணாம் சூடாக சாப்பிட்ணுன்ட்டு அம்மா திட்டுவாங்க. நீ அதெல்லாம் மறந்துட்டியா? உன் வேலையை மட்டும் பாரு, அம்மாவுக்கு தெரிஞ்சாதானே திட்டுவாங்க, தெரிஞ்சா பார்த்துக்கலாம். வர வர இந்த கழுதைக்கு கொழுப்பெடுத்து ஆடுது. அந்த பையனே தெரிஞ்சிட்டு வரான். நான் என்னமோ அவன் தான் மோசமானவன், இந்த பிள்ளை பரவாயில்ல சொன்ன பேச்செல்லாம் கேட்குதுன்னு நினச்சா. ஆனால் உண்மையை பார்த்தா இவனே மேலு போல, இவன் நம்மளுக்கு மேலே இருக்கா. நம்மனாலும் இந்த மாதிரிலாம் இருக்க மாட்டோம். நம்ம என்ன பண்ணாலும் அம்மா அப்பாவுக்கு வேலையை செஞ்சுட்டு இருந்தோம். இந்த பிள்ளைங்க ஏன் தான் இப்படி இருக்குது தெரியல. தனி, நீ என்னென்ன பண்ணிக்கோ, ஆனால் சாப்பிட்றத கொஞ்சம் பொறுமையாக சாப்பிடு, நான் படிச்சுட்டு தானே இருக்கேன். டேய், உன் பில்டப்பெல்லாம் என்கிட்ட போடாது என்ன. காலையிலேருந்து படிக்கிறானா, இதெல்லாம் ஒரு கழுதை கிட்ட சொன்னால் கூட நம்பாது. ஆனால் அம்மா நம்பிட்டு இருக்காங்க, என்னதான் பண்ணுறதோ. உன் நாடகத்தெல்லாம் நான் ஒரு நாள் முடிவுக்கு கொண்டு வரேன்டா. தனி, பைத்தியம் மாதிரி பேசிகிட்டு இருக்காது என்ன. நான் எதுக்கு நாடகம் ஆட போகிறேன்? நான் ஒழுங்காக தான் படிச்சுட்டு இருக்கேன். உன் வேலையை மட்டும் பார்த்துட்டு போ, என்கிட்டலாம் நீ எதுவும் பேசுகிற வேலை வச்சுக்காத. நான் கம்முன்னு சாப்பிட்டுட்டு இருந்தேன், நீ தான் மாடு வந்துடுச்சு மாடு மாதிரி சாப்பிட்டுட்டு இருக்கேன்னு என்னை வம்புக்கு வளர்த்த. நான் கம்முன்னு தானே உட்காந்துருந்தேன், நீ ஏன் என் பேச்சு வந்த? நீ வேணா எழுந்து போடா. ஐயோ, அம்மா எப்போ வந்தாங்கன்னு தெரியலையே. வாங்கம்மா, என்னடி பண்ணிட்டு இருக்க? அம்மா சும்மா தாம்மா உட்காந்துன்னு இருக்கேன். பக்கத்தில் வச்சிருக்கேனே அது. அம்மா அது வந்துமா என் ஃப்ரெண்டு வாங்கி கொடுத்தாம்மா, அவள் வாங்கி சாப்பிட்டாளா? நான் வேணான்னா கூட கேட்கலம்மா, அவள் அம்மா சாப்பிட்டுட்டின்னு வாங்கி கொடுத்தா. அதாம்மா அது.
நம்மளே ஓரளவுக்கு மேலே போல. 4 பேக்கெட் வாங்கினேன், 2 பேக்கெட் சாப்பிட்டு ஒரு பேக்கெட்டுக்கு ஒரு பேக்கெட் ஃப்ரெண்டு கொடுத்தேன்னா இப்போ என்னடானா ஃப்ரெண்டு வாங்கி கொடுத்தாளா. நம்மளே ஓரளவுக்கு மேலே போல. இவ என்னடானா இப்படி புளி விட்டு திரியிறா, ஆனால் நம்மளே பிளாக்மெயில் பண்ணுறாளே. ஒரு பேக்கெட் தானா இல்லை இன்னும் சாப்பிட்டியா? என்ன அம்மா நம்ம பேசுனதெல்லாம் கேட்டிருப்பாங்களோ? ஒரு வேளை கேட்காத இருந்தா நம்மளே வாயை விட்டு மாட்டிக்க வேணாம். இல்லைம்மா ஒரே ஒரு பேக்கெட் தாம்மா சாப்பிட்டேன். இல்லை அஜய் டியூஷன் டைம் ஆகுது, இந்தா புரியுதை சாப்பிடு. ஒருத்தருக்கு பூஜை பண்ண வேண்டியது இருக்குது, பண்ணிட்டு வரேன். சரி கொடுங்கம்மா. எதுக்குமா அடிக்கிறீங்க, விடுங்கம்மா. விடுமா, முடியெல்லாம் வலிக்குதுமா, முடியை ஏமா பூச்சி வலிக்கிற, விடுமா. என்ன நினச்சிட்டு இருக்க உன் மனசுல? உட்காந்து அந்த பையன் பாட்டுன்னு படிச்சுட்டு இருந்தான், அவனை வெறுப்பேற்றிட்டு இருந்தேன். சரி அது போனா போது, ஏதோ அண்ணன் தங்கச்சி விளையாடிக்கிறீங்கன்ட்டு விட்டா 4 பேக்கெட்டு லேசு அப்பாண்ட காசை வாங்கி வாங்கி சாப்பிட்டேன். ஆ என்ன அம்மானு ஒருத்தி சாப்பிடக்கூடாதுன்னு சொல்கிறாளே, அதெல்லாம் கொஞ்சம் தான் நினச்சி பார்க்குறியா? வரட்டும் வரட்டும், அந்த மனுஷன் இருக்கிறாரு, காசு கேட்கும் போதெல்லாம் பொண்ணு செல்லம் கொடுத்து கொடுத்து அனுப்புறாரு போல. இதுக்கு தான் அப்பாவை பார்க்குற அப்பாவை பார்க்குறேன்ட்டு அடிக்கு ஒரு வாட்டி கடைக்கு போயிட்டு வந்த போல. இதோட கடை பக்கம் போய் பாரு, காலு ரெண்டுத்தையும் முறிச்சு போட்டுடுறேன். சாப்பிட வேணாம் வேணான்றத 3 பாக்கெட்டை வாங்கி சாப்பிட்டாலாம், 4 பாக்கெட்டு 3 பாக்கெட்டுன்ட்டு. ஆ எதுக்கு சாப்பிட வேணான்ற, உடம்பு நல்லா இருக்கணும்ட்டு தானே சொல்கிற, அதெல்லாம் கொஞ்சம் கூட கேட்கறது கிடையாது. இன்னொரு வாட்டி இதெல்லாம் சாப்பிட்டு பாரு, இருக்கு உனக்கு. அம்மா இதை முன்னே காசை வாங்கின்னு வரலாம், நான் அப்பா கடைக்கு போகல, என்ன சும்மா போகலான் தான் போனேன். அப்பா கிட்ட கேட்டேன், ஏன்னா போர் அடிக்குதுப்பா ஸ்நாக்ஸ் வாங்கி சாப்பிட்றதுக்கு இல்லைன்ட்டு. ஆனால் அவர் கொடுத்தாரு. என்னமோ காசு வாங்கி வரதுக்கு தான் கடையாண்ட போகிறேன்னு திட்டுறீங்க. ஆமாம் ஆமாம் இப்படி தான் சொல்வேன். நீ என்ன ஆளுன்னு எனக்கு தெரியாது, அவனே மேலு போல உனக்கு பதில். அந்த பையனே பரவாயில்ல, நீ தான் ரொம்ப மோசம் போல. இத்தனை நாள் அது தெரியாத அவனை போட்டு அடித்து உதச்சிட்டு இருந்திருக்க நான். இதுதான் லாஸ்ட்டாக இருக்கணும். இன்னொரு வாட்டி கடையாண்ட போய் காசை வாங்கிட்டு வந்து இந்த மாதிரி அந்த லேஸ் இந்த லேசுன்ட்டு அதை இதை குறுக்குறேன்ட்டு வாங்கி சாப்பிட்டு பாரு, அப்புறம் இருக்கு. சொல்கிறதெல்லாம் கிடையாது. 2 காலையை 2 சூடை வச்சுட்டு காலை ரெண்டுத்தையும் முறிச்சு போட்டுடுறேன் பாரு. சரி இதோட சாப்பிடவே மாட்டேன் நான் குர்குரே பேக்கெட்லாம். சரி விடுங்க, வலிக்குது முடி வலிக்குதுமா, ப்ளீஸ் விடுங்கம்மா. ஏ பாவமாக இருக்கு கனியை பார்க்க, சரி நம்ம போய் தடுத்து விடுவோம். ஆமாம் விடுங்கம்மா, பாவம்மா அழுவுறாம்மா, விடுங்கம்மா. அதான் இதோட சாப்பிட மாட்டேன்ட்டால, விடுங்கம்மா ப்ளீஸ்மா. நம்மனு ஓரமாக போ அஜய், இல்லைன்னா அந்த அடி உனக்கும் சேர்த்து விழும். பண்ணுறதெல்லாம் பண்ணிட்டு எதுவுமே தெரியாத மாதிரி வந்து தடுக்கிற மாதிரி ஆக்ஷன் பண்ணுறான் பாரு. இவனா சரியான ஆளுதான். அம்மா விடுங்கம்மா, அழுவுறாம்மா, பாவம்மா. ஆ போம்மா, அடிக்காத போம்மா. என்னடா அவன் மட்டும்தான் இந்த மாதிரி போய் சொல்லிட்டு இருக்காளா, இல்லை நீயும் இந்த மாதிரி தான் படிக்கிறேன்ட்டு அம்மாவை ஏமாத்திட்டு இருக்கியா? அதெல்லாம் எதுவும் இல்லைம்மா, நான் ஏமாத்துறேன், நீ என்னை நம்ப கூட வேணாம்மா. பப்ளிக் எக்ஸாம் முடிஞ்சு மார்க் வரல, அப்போ வேணா பாரும்மா நான் படிக்கிறேனா இல்லையான்னு தெரியும். பாவம்மா அடிக்காதம்மா. சரி விடுங்க, லேசாக தானே சாப்பிட்டா, இதோட சாப்பிட மாட்டேன்றால, விடுங்கம்மா பாவம் அடிக்காதீங்கம்மா. நீ தள்ளு அம்மா, அடிப்பீங்கம்மா நீங்கள், போங்கம்மா முதல்ல. அடிக்க மாட்டேன் தள்ளுடான்னு. இங்கே பாரு, அந்த பையனை மாட்டி விட்டு எப்படிலாம் அடி வாங்க வச்சிருக்க, பார்த்து சிரிச்சிட்டு இருப்ப. நான் அதெல்லாம் பார்க்கலன்னு நினச்சிட்டு இருக்கியா? எல்லாத்தையும் பார்த்துட்டு தான் இருந்தேன். இன்னைக்கு பார்த்தியா எப்படி வந்து தடுக்கிறான்ட்டு. என்னதான் இருந்தாலும் அவன் உன் மேலே வச்சுக்கிற பாசம் உனக்கு கொஞ்சம் கூட இல்லை கனி. என்னத்தையோ பண்ணு, மரியாதையாக டியூஷன் கிளம்பி போகிற வழியை பாரு. டேய் அஜய், போகும்போது அவளையும் டியூஷன் கூட்டிகிட்டு போ. ரெண்டு பேரும் அதை சாப்பிட்டு கிளம்புங்க, டைம் ஆகுது பாரு. சரிங்கம்மா.
அனி, அம்மா போயிட்டாங்க, எழுந்துரு. இல்லை அஜய், அம்மா வந்ததை பார்த்துட்டு தான் நான் என்ன பேசினாலும் கம்முன்னு உட்காந்துருந்த போல. அப்பயே நினச்சேன், எதனா பேசினா அடிக்கிறதுக்கு வருவானே, திட்டுவானே, அமைதியாக உட்காந்துன்னு இருக்கானேன்ட்டு. ஆனால் மொத்தத்துக்கும் சேர்த்து வச்சு செஞ்சுட்டல. பண்ணுறதெல்லாம் பண்ணிட்டு அப்புறம் தடுக்கிற மாதிரி நடிக்கிற. பார்த்துக்கிறேன் பார்த்துக்கிறேன், எனக்கு வேணாம், நீயே மொத்தத்தையும் கொட்டிக்கினே டியூஷன் போகும்போது கூப்பிட்டு வரேன். அப்புறம் டியூஷன் போகலன்னா இன்னொரு 4 சாத்து சாத்துவாங்க. ஆனால் வர வர ஓவராக பண்ணிட்டுருக்கா அஜய். நீ என்னை அடிக்காமல் அம்மா கிட்ட அடி வாங்க வைக்கிற மாதிரி பண்ணுறல. நீ நல்ல பையனை மாதிரியும் நான் கெட்ட பொண்ணு மாதிரியும் நல்லா தான் பண்ணிட்டுருக்க. பண்ணுறதெல்லாம் உன் ட்ராமாவெல்லாம் ஒரு நாள் முடிவுக்கு கொண்டு வரண்டா. டேய், பார்த்துக்கிறேன் இரு உன்னை. இவளை பைத்தியம் மாதிரி பேசிட்டு போறா பாரு. அடி வாங்குறாளே அழுவுறாளே பாவன்னு தடுத்தது தப்பாக போச்சு. தடுத்தே இருக்கக்கூடாது, நல்லா 4 அடி வாங்கட்டும்னு விட்டு இருக்கணும். போனால் போதுன்னு தடுத்து விட்டா இல்லாத பேச்செல்லாம் பேசிட்டு போறா. சரி, நம்ம சாப்பிட்டு கிளம்புவோம். என்னம்மா எவ்வளோ நேரம் எழுதுவீங்க? எல்லாரும் கொடுத்துட்டு போயிட்டாங்க, இன்னும் உங்கள் 4 பேருக்கு என்ன டைம் ஆகலையா? இன்னும் 10 மினிட்ஸ் தான் இருக்குது. கரெக்டாக டைமுக்கு வாங்கிடுவேன். கடை கடன்னு எழுதுங்க. மேம். என்னம்மா ஃபினிஷ் பண்ணிட்டியா? Yes ma'am. எல்லாம் கரெக்டாக ஃபில்அப் பண்ணிட்டலாமா? ஃப்ரண்ட் பேஜு, பேக்கில் என்ன எம்டி பேஜெலாம் ஸ்ட்ரைக் அவுட் பண்ணியா இல்லையா? எஸ் மேம், எல்லாத்தையும் ஃபினிஷ் பண்ணிட்டேன் மேம். கரெக்டாக தான் மேம் பண்ணியிருக்கேன் எல்லாத்தையும். சரி சரி, குடுமா பேப்பரை. சரி கிளம்புமா. Thank you ma'am. என்ன காவியா ஒரு மாதிரி இருக்கா? என்னாச்சு தெரியல, காவியா ஃபேஸே ஒரு மாதிரி இருந்துச்சு. எக்ஸாம் ஒழுங்காக எழுதலையா என்னன்னு தெரியலையே. சரி, நம்ம அப்படி போய் உட்காருவோம். வந்த வரைக்கும் எல்லாரும் ஒன்றாவே போகலாம்.
டேய், நீ தானடா ஃபஸ்ட்டு எக்ஸாம் முடிச்ச, இன்னும் போவாத உட்காந்துன்னு இருக்க, வாடா போகலாம்.
டேய், போய் என்ன பண்ண போற? இருடா, பொறுமையாக போகலாம். இன்னும் எக்ஸாம் முடிக்கலல, எல்லாரும் வந்த வரைக்கும் போகலாம்.
டேய் என்னடா உன் ஆளுக்காக வெயிட்டிங்கா?
தேவையில்லாத பற்றிலாம் பேசாத, போகிறதுனா போ, நான் வரேன்.
சரி சரி மச்சி, டென்ஷன் ஆகாத, பொறுமையாகவே போகலாட்டம்.
என்ன இவனுங்க இப்படி உட்காந்துன்னு இருக்காங்க? லவ்வர்ஸா? ரெண்டு பேரும் லவ் பண்ணுறானுங்களா என்னன்னு தெரியலையே. ரெண்டு பேரும் இவ்வளோ க்ளோஸ்அப்பில் உட்காந்துன்னு இருக்காங்களே.
டேய் டேய், அங்கே பாரு, அக்ஷயா வந்துட்டா.
என்ன அக்ஷு, எக்ஸாம் முடிச்சியா?
இல்லை இல்லை, எக்ஸாம் முடிக்கல, நாளைக்கு பாதி முடிக்கலான்னு மிச்சம் வச்சுட்டு வந்திருக்கேன்.
இந்த அசிங்கம் உனக்கு தேவையடா?
அக்ஷயா, நான் ஒழுங்காக தானே பேசுகிறேன், நீ ஒழுங்காக பேசுனா என்ன?
அமைதியாக இருடா, நானே ஒரு டென்ஷனில் இருக்க, சும்மா வெறுப்பேற்றிட்டு இருக்காத.
எனக்கு ஒரு டவுட்டு. நாங்கள் அந்த எக்ஸாம் ஹாலில் 3 மணி நேரம் எக்ஸாமு, நாங்கள் 2 மணி நேரம் கூட முழுசாக எழுதலை, எப்போ எழுந்து வந்துட்டோம். நீங்கள் என்ன தான் பண்ணுவீங்க? இன்னும் எழுதிட்டுருக்காங்க போல் 2 பேரும்.
டேய், அதை பற்றி உனக்கு என்னடா கவலை? நீ எதனா உனக்கு கிறுக்கிட்டு வருவேன் நாங்கள் அப்படியா?
ஆமாம் ஆமாம், நீங்களாம் சென்டம் வாங்குற ஆளுங்க, நாங்களாம் பாஸ் ஆகிற ஆளுங்க, பின்ன அப்படி தான் சொல்லுவீங்க மேடம்.
நீ உடனே ஓவராக பண்ணாத, அப்படியே படிக்காத பையன் மாதிரிலாம் பண்ணாத. போன வாட்டி நீ தான் எனக்கு ரேங்க் ஹோல்டராக வந்தியே, ஆனால் நீ இப்படிலாம் பேசுகிற பத்தியா? உங்கள் அளவுக்கு டேலண்ட்டாக எங்களால் எழுத முடியுமாப்பா? நீங்களாம் அப்படியே படித்ததை அப்படியே வாமிட்டு எடுத்துகிட்டு வந்துடுவீங்க. எங்களுக்கு மறந்து போகுது, ஞாபகப்படுத்தி எழுதுறதுக்கு இவ்வளோ நேரம்.
போதும் போதும், ஓவராக ஓட்டாதானே.
ஆமாம், என்ன இன்னும் சத்யாவும் காவியாவும் இன்னுமா எழுதிட்டு இருக்காங்க?
ஆமாம், இன்னும் முடிக்கலப்பா. நானே அவங்களுக்கு தான் வெயிட் பண்ணுறேன். இல்லைனா கிளம்பிடுவேன். சரி, அவங்க வந்த மாதிரிக்கு ஒரு அடியாக போகலான்ட்டு உட்காந்தேன் நானே.
காவியா நில்லு, வரேன். காவியா
என்னாச்சு? சத்யா கத்துற குரல கேட்குதே. ஏய் காவியா, உன்னை தானே கூப்பிட்டுட்டு இருக்கா அவ, நீ வந்துட்டே இருக்க.
வந்துட்டே இருக்கேன்னா யார்கிட்டயும் பேச விருப்பம் இல்லைன்னு அர்த்தம். விட்றியா, நான் போகிறேன்.
ஏன் இப்படி பேசுகிற? அவன் உன் ஃப்ரெண்டு தானே, என்னாச்சு?
உன்கிட்ட யாரும் பேசல, நீ எதுக்கு குறுக்கில் வர? கையை விடு, நான் போகிறேன்.
ஏய் சும்மா ஓவரா பண்ணாத, உட்காருடி. ஏய் என்னடி ஆச்சு, ஏன்டி இப்போ கரெக்ட் அழுவுற?
காவியா கூப்பிட்டுட்டே இருக்கேன், வந்துட்டே இருக்கேன், என்ன காவியா நான் பண்ணுவேன்?
என்னடி என்னாச்சு, ஏன்டி அழுவுறா?
போதும், நம்பி ஏமாந்ததெல்லாம் போதும். இனிமேல் யாரையும் நம்புற மாதிரி இல்லை. கிளம்பு நீ கம்முன்னு. காவியா அழுவாத, மனசுக்கு கஷ்டமாக இருக்கு. என்ன காவியா பண்ணுவேன் நான்? யாரும் என்னை நம்பி கஷ்டப்பட வேணாம். நீ முதல்ல கிளம்பு, என்கிட்ட எதுவும் பேச வேணாம். உன்கிட்ட பேச விருப்பமே இல்லை எனக்கு.
என்னடா மச்சி, ரெண்டு பேரும் திக் ஃப்ரெண்ட்ஸாக சுற்றின்னு இருப்பாங்க, என்ன சண்டைன்னு தெரியலையே. உன் ஆளுக்கும் உன் ஃப்ரெண்டுக்கும் ஏதோ சண்டை போலவே.
டேய் நீ கம்முன்னு இருக்கியா? சும்மா வெறுப்பேத்திட்டு இருக்காது, இருடா முதல்ல கம்முன்னு.
காவியா அந்த எக்ஸ்டர்னல் என்னையே பார்த்துட்டு இருந்தாங்க. நான் லாஸ்ட்டில் சொல்கிறேன் எழுது எழுதுன்னு தானே சொன்னேன். நீ எழுதலைன்னா நான் என்ன காவியா பண்ண முடியும்? ஆமாம் ஆமாம், உன்னையே பார்த்துட்டு இருப்பாங்க. நான் பார்த்தேனே, அப்போல்லாம் பார்க்கலையே. நீ ஆனால் நல்ல ஆள் தான், உன்னை நம்பி ஏமாந்துட்டேன் நான் தான். நானாக ஒழுங்காக எழுதியிருப்பேன். உன்னால் 2 5 மார்க் நான் அட்டன் பண்ணவே இல்லை தெரியுமா? காவியா நான் என்ன சொன்னேன்? லாஸ்ட்டில் 2 மார்க் அட்டன் பண்ணிக்கொடி, லாஸ்ட்லேருந்து வாடின்னு தானே சொன்னேன். 10 மார்க் 5 மார்க்லாம் முடிச்சுட்டு லாஸ்ட்டில் 2 மார்க் சொல்கிறேன்னு தானே சொன்னேன். உன்னை யார் ஸ்டார்டிங்லேருந்தே 2 மார்க்லேயே உட்காந்துட்டு இருக்க சொன்னது? நான் என்ன காவியா பண்ண முடியும்? நான் தான் தெளிவாக சொன்னேன்ல லாஸ்ட்டில் சொல்கிறேன்ட்டு. ஆமாம் ஆமாம், நீ நல்லா தெளிவாக தான் சொன்ன. நான் தான் முட்டாள் மாதிரி இருந்துட்டேன்ல. என்கிட்ட யாரும் பேச வேணாம், நான் கம்முன்னு போயிட்டு இருந்தால என்னையே இங்கே உட்கார வச்சு டார்ச்சர் பண்ணிட்டு இருக்கீங்க. விடுறீங்களா முதல்ல என்ன?
முடிஞ்சு போனதை பற்றி ஏண்டி பேசி சண்டை போடுறீங்க? சரி விடு காவியா, போச்சு இல்லை, இதுக்கு மேலே எதுவும் பண்ண முடியாது. நெக்ஸ்ட் எக்ஸாம்லேருந்து ஒழுங்காக எழுதலாம் விடு. ஒரு எக்ஸாம் தானே, என்ன பண்ணுறது?
அதான் நான் நெக்ஸ்ட் எக்ஸாமுக்கு எப்படி படிக்கிறதுன்னு பாருங்கள். அதை விட்டுட்டு முடிஞ்சு போன எக்ஸாம் பற்றி ஏன் நினச்சி வருத்தப்பட்டுட்டு இருக்கீங்க? அவள் தான் ஃபஸ்ட்டே சொன்னாலாமே 2 மார்க் கிளாஸில் சொல்கிறேன்ட்டு. நீ ஏன் ஃபஸ்ட்லேருந்தே 2 மார்க்கை கேட்டுட்டு இருந்த? லாஸ்ட்டில் 2 மார்க் எடுக்க எழுத வேண்டியது தானே, டைம் கரெக்டாக இருந்திருக்கும்ல.
இப்போ உங்ககிட்ட யாருன்னா கேட்டாங்களா? என் மேலே தான் எல்லா தப்பும், நீங்கள் முதல்ல கிளம்புறீங்களா? நான் அமைதியாக போயிட்டு இருந்தேன், என்னை பிடிச்சி வச்சு புல்லிங் பண்ணிட்டு இருக்கீங்களா? என்ன காவியா, உன்னை என்ன காவியா புல்லிங் பண்ணோம்? நீ அழுது மனசுக்கு கஷ்டமாக இருக்குது, அதனால தானே கேட்டுட்ருக்கேன் நான். நான் லாஸ்ட்டில் சொல்கிறேன் சொன்னேன். நீ 10 மார்க்கு 5 மார்க்லாம் முடிச்சுட்டு லாஸ்ட்டில் 2 மார்க்கை கேட்டுருக்கலாம்ல. நீ ஏன் ஃபஸ்ட்லேருந்தே அதையே வச்சுட்டு இருந்த காவியா? ஆமாம் ஆமாம், ஃப்ரெண்டுன்னு ஒருத்தி இருக்கா சொல்லித்தரேன்னு சொன்னால் 2 மார்க்லாம் சரி அவள் சொல்லுவான்னு நினச்சி வந்தது என் தப்பு தான். இனிமேல் நெக்ஸ்ட் எக்ஸாமுக்கு நானே எல்லாத்தையும் பச்சிக்கிறேன், யாரையும் நம்பி வர மாதிரி இல்லை. முதல்ல என் கையை ஏடு, நான் கிளம்புறேன். காவியா இப்படி பேசுறது எனக்கு கஷ்டமாக இருக்குது காவியா. நான் சொல்லிக் கொடுக்க வேணாம் நான் நினச்சேன், சொல்லித்தரேன் தானே சொன்னேன். எக்ஸ்டர்னல் பார்த்துட்டே இருந்தாங்க, லாஸ்ட்டில் சொல்லலான்னு பார்த்தேன். அதுக்குள்ளே நீ பேப்பரை கொடுத்துட்டு கோவமாக வந்துட்டே இருந்தா நான் என்ன காவியா பண்ண முடியும்?
விடி காவியா, எழுதி முடிச்சதை பற்றி ஏன் ஃபீல் பண்ணிட்டு இருக்க?
யாரும் எனக்காக ஃபீல் பண்ண வேணாம், யாரும் சொல்லித்தரேன்ட்டு நம்பி இதோட வரவும் வேணாம். நான் எனக்கு நிறைய வேலை இருக்குது, தள்ளுறீங்களா? நான் கிளம்பணும். ஏன் காவியா இப்படியெல்லாம் பேசுகிற? கஷ்டமாக இருக்குது காவியா. நடித்ததெல்லாம் போதும், சும்மா தள்ளுறீங்களா? நான் கிளம்பணும்.
என்ன நானும் பார்த்துட்டே இருக்கேன், நீ ரொம்ப ஓவராக தான் பேசிகிட்டு இருக்க. அவள் அப்போத்துலேருந்து கெஞ்சிட்டு இருக்கா, நீ கொஞ்சம் கூட கண்டுக்காம அவளை அப்படியெல்லாம் பேசுகிற. அவள் அப்பத்துலேருந்து உன்கிட்ட எப்படி பழகுறான்னு உனக்கு தெரியாது. இந்த மாதிரிலாம் பேசுனேன்னா அவள் எவ்வளோ கஷ்டப்படுவா.
எங்களுக்குள்ள நீ ஏன் வர நடுவில்? உனக்கு என்ன வேலை? முதல்ல நீ கிளம்புறியா?
டாம், நீ எதுக்கு அவகிட்ட பேசிட்டு இருக்க? வீடு போட்டோம்.
இல்லை அக்ஷயா, நானே பார்த்துட்டே இருக்கேன், அப்போத்துலேருந்து ஓவராக பண்ணிட்டு இருக்காளே அதான்.
போதுமா? நீ நல்லவளா ஆகிட்ட, என்ன மட்டும் எல்லாரும் மத்தியிலையும் கெட்டவளா ஆக்கிட்டல. இப்போ நிம்மதியாக நல்லா சந்தோஷமா இரு, நான் போகிறேன்.
சரி விடுடி, நீ ஃபீல் பண்ணாத, அவ புரிஞ்சுப்பா. இப்போ ஏதோ எக்ஸாம் ஒழுங்கா எழுதலன்னு கோவத்தில் பேசிட்டா. சரிவா, நம்ம கிளம்பலாம் வீட்டுக்கு.
இல்லடி, அவள் அப்படி பேசுனது எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. சின்ன வயசுலேருந்தே அவளும் நானும் ஒன்றா தான் இருப்போம், உனக்கே தெரியல. நீ கூட இப்போ தான் வந்த, எங்கள் கூட ஜாயின் பண்ண. ஆனால் அவள் இப்படிலாம் பேசுவேன் நான் கொஞ்சம் கூட எக்ஸைட்டே பண்ணலடி. நான் லாஸ்ட்டில் சொல்கிறேன், நான் எக்ஸ்டர்னல் பார்த்துட்டே இருந்தாங்க. நான் என்னடி பண்ண முடியும்? இப்படி பேசிட்டு போயிட்டா. கஷ்டமாக இருக்குடி எனக்கு ரொம்ப.
இங்கே பாரு, மற்றவங்க பேசுறதை பற்றி நீ ஏன் கவலைப்படுற? நீ எதுக்கு ஃபீல் பண்ணுற? போய் உன் வேலையை மட்டும் பாரு, தேவையில்லாத நினச்சி வருத்தப்பட்டுட்டு இருக்காத.
முதல்ல உனக்கு என்ன வேலை? நீ ஏன் அவகிட்ட அப்படி பேசுகிற? உன் வேலையை பார்த்துட்டு போயேன். முதல்ல நீ எக்ஸாம் எப்போ முடிச்ச? ஏன் எவ்வளோ நேரம் இங்கே இருக்க? சும்மா டார்ச்சர் பண்ணிட்டு இருக்காத. முதல்ல இந்த இடத்த விட்டு காலி பண்ணு. உன்கிட்ட ஒரு தொல்லையாக போச்சு தினைக்கும். அவ்வளோ நானும் ஃப்ரெண்ட்ஸு, எங்களுக்குள்ளே எதுவோ பேசுகிறோம். நீ ஏன் நடுவில் வந்து சும்மா பஞ்சாயத்து பண்ணிட்டு இருக்க? உன் வேலையை பார்த்துட்டு கிளம்பு. எனக்கு இங்கே இருக்கவே பிடிக்கல. வா அக்ஷயா, போகலாம்.
இவனும் போய் போய் பேசுகிறான். அந்த பொண்ணு இப்படி தான் அசிங்கப்படுத்துனுக்குது. ஆனால் அப்போ கூட இவன் திருந்த மாட்டேன்றான். என்ன பையனோ தெரியல.
என்னடா என்ன யோசிச்சுன்னு இருக்க? வா கிளம்பலாம் வீட்டுக்கு.
சரி சரி போகலாம்.
வா பூமாரி, எவ்வளோ நேரம் நீயும் வருவ வருவன்னு பார்த்துட்டு இருக்கேன், இப்போ தான் வரியா? ஒன்றும் இல்லை சோனி, மதியம் தான் ரொம்ப நேரம் படிச்சோம்ல, சரி அதான் பொறுமையாக வரலான்ட்டு கொஞ்சம் வேலை செஞ்சுட்டு இருந்தேன், அம்மாவுக்கு செஞ்சுட்டு வந்தேன். அப்படியா பூமாரி, கொஞ்ச நேரம் முன்னாடி வந்திருந்தா கொழுக்கட்டை சாப்பிட்டேன், நல்லா இருந்துச்சு. ஆனால் என்னன்னு தெரியல, ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. ஆனால் நல்லா தான் இருந்துச்சு. மொத்தத்தையும் சாப்பிட்டேன். அம்மா சத்யாவுக்கு வச்சாங்களா என்னன்னு தெரியல, மொத்தத்தையும் சாப்பிட்டு முடிச்சிட்டேன். வந்தால் கத்த போகிறாங்க. அப்படியா சோனி? ஏன் பூமாரி நீயும் சத்யாவும் இப்படி இருக்கீங்க? உங்களால தான் அம்மா என்னையும் சேர்த்து திட்டுறாங்க தெரியுமா? நீ என்ன சொல்கிறனே புரியலை சோனி. எதுவுமே புரியலையா? நீங்கள் எல்லா வேலையும் செய்கிறீங்க, அதனால தான் எங்கள் அம்மா எந்த வேலையும் நீ செய்யவே மாட்டேன்றன்ட்டு என்னை பிடிச்சி திட்டுறாங்க. நீங்களும் எந்த வேலையும் செய்யாத படிக்கணும் படிக்கணும்ன்ட்டு என்ன மாதிரி இருந்தீங்களா? யாரையும் திட்ட மாட்டாங்களா? பிள்ளைங்க படிக்குதுன்னு கம்முன்னு இருப்பாங்க. ஆனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்க? படிக்கிற டைமை விட்டுட்டு மற்ற டைம்லலாம் போய் அந்த வேலை இந்த வேலைன்னு செய்கிறீங்க. அம்மா என்ன சொல்லி திட்டுறாங்க தெரியுமா? உங்கள் பெரியம்மா அந்த பிள்ளை பாரு தங்க மாட்டம் வேலை செஞ்சு நிற்குது, நீயும் கரிய புக்கும் கையுமாகிற ஃபோனும் கையுமாகிற, இது ரெண்டு தான் தெரியும்ட்டு எப்போ பார்த்தாலும் திட்டு திட்டுட்டு ஒரே திட்டு வாங்குறேன். அதுக்கு எல்லாத்துக்கும் காரணம் எங்கள் வீட்டில் இருக்குது ஒன்று, அதுவும் நீயும் தான். போ பாவம்லப்பா, அவங்க மட்டும் எவ்வளோ வேலை செய்வாங்க? சத்யாக்கானா தான் செய்கிறா, அதனால நீ எதுவுமே செய்யாத இருக்க. எங்கள் வீட்டில் அப்படியா? நான் தானே பொண்ணு, நான் தான் வேலை செய்யணும். சதீஷ் ஆனால் பரவாயில்ல, இப்போ ஒரு ஒரு வேலை செய்கிறான். அம்மா பாவம் எவ்வளோ வேலை செய்வாங்க, நம்மளும் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணோம்ல. சரி நம்ம படிக்கலாமா? ஆமாம், சத்யாக்காக்கு எக்ஸாம்ல இன்னைக்கு வந்துட்டாங்களா இல்லையா?
இன்னும் வரல, வந்துட்டு இருப்பான்னு நினைக்கிறேன். மக்கா சோனி படிக்கிறீங்களா என்ன பண்ணுறீங்க? புக்கே காணோம் கையில், கதை பேசிட்டு இருக்கீங்களா ரெண்டு பேரும் உட்காந்து? நீங்கள் கூட பச்சை இருந்தாங்கிறீங்கன்னு நினச்சேன் நான். மா இப்போ தான் பூமாரி வந்தா, இனிமேல் தான் புக்கை எடுத்து படிக்கணும். அதுக்குள்ளேயே நீ வந்துட்ட, உனக்கு என்ன வேணும்னு சொல்லு. அது ஒன்றும் இல்லடி, கீழே கொழுக்கட்டை இருந்தது ஒரு தட்டில், அது எங்கே பார்த்தியா இல்லையா? பார்த்தனாவா, அது என் வயிற்றுல இருக்கு. என்னம்மா உனக்கு? ஏண்டி அது யாடி தின்ன? அது எதுக்கு கொடுத்தாங்கன்னு தெரியுமா? தெரியாத என்னத்துக்கு வச்சிருக்காங்க ஏதுன்ட்டு எதுவும் தெரியாத எடுத்து வாயில போட்டுக்கிறதே வேலையா போச்சு சோனி உனக்கு. என்னத்துக்கு வச்சிருக்காங்க தெரியுமா அதை? என்னம்மா தின்றதுக்கு தானே வச்சிருந்த, அப்புறம் என்ன உன் பொண்ணுக்கு வைக்கலன்ட்டு இப்படிலாம் சொல்லிட்டு இருக்கியா? அடி பைத்தியக்காரி, அது கெட்டு போச்சுன்ட்டு மாட்டுக்கு வைக்க சொன்னாங்க. ஒரு மாதிரி ஸ்மெல் வந்துச்சு, அதனால சரி மாடு இல்லை சாயந்தரம் வந்த மாதிரிக்கும் வைக்கலாம்க்கா அப்படி வெய்ய வீட்டிலன்ட்டு லட்சுமி குத்தா சித்தி குத்தா, சரி மாட்டுக்கு வைக்கலான்ட்டு வந்து இப்போ பார்த்தா அதை காணோம். எத்தனை தின்னுக்கிற நல்லா இல்லாத எடி சாப்பிட்ட தெரியல உனக்கு? எது இருந்தாலும் எத்து வாயில போட்டுக்கிறதே வேலையை வச்சுக்கிறேன், நல்லா இருக்குதா இல்லையான்னு கூட பார்க்கறது கிடையாது. வயிற்றுக்கு எதனா ஆக போகுதுடி பைத்தியம். சோனி அதையா தின்ன? இதில் என்ன வேற கூப்பிட்டேன். நல்ல வேளை நான் கொஞ்சம் லேட்டாக வந்தேன், இல்லைன்னா எனக்கும் சேர்த்து கொடுத்துருப்பேன், நானும் சாப்பிட்ருப்பேன் போல. பூமாரி கிண்டல் பண்ணாத, கொஞ்ச நேரம் இரு பூமாரி. மா அதாம்மா சாப்பிடும் போதே ஒரு மாதிரியா இருந்துச்சு நினச்சேன். சரி நல்லா தான் இருக்கும் நீ செஞ்சது தானேன்ட்டு சாப்பிட்டம்மா. எதனா ஆகுமாம்மா அதை சாப்பிட்டதால? சொல்லுமா, வாந்தி எடுத்துட்டா பேசாம கையை விட்டு. சோனி சாப்பிட்றதுக்கு முன்னாடி யோசிச்சிருக்கணும், பெரியம்மாவை கேட்டு சாப்பிட்டுக்கலாம்ல. ஒன்றும் ஆகாது அதெல்லாம். அவள் எங்க என்கிட்ட சொன்னா எங்க சத்யாக்கு வெயின்னு சொல்ல போறேன்ட்டு மொத்தத்தையும் சாப்பிட்ருப்பா. ஒன்றும் ஆகாது, வயிற்றால போனால் போவோம், போனால் போகட்டும், வீட்டில் தானே வேற, ஒன்றும் ஆகாது, சரியாயிடும் ஆட்டம். என்ன இந்த பொம்மை வயிற்றால போகும்ன்ட்டு கம்முன்னு போயிடுச்சே. அதெல்லாம் எதுவும் ஆகாது சோனி, பயப்படாத. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எங்கள் சேனல் பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே வரும். எங்கள் வீடியோவை தொடர்ந்து பார்க்கணுன்னா முதல்ல எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
இந்த வீடியோட கண்டினியூ நீங்கள் பார்க்க விரும்புனீங்கன்னா முதல்ல எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். எங்கள் ஸ்டோரியை ஃபுல்லாக பார்க்கணுன்னு விரும்புனீங்கன்னா எங்களோட பிளேலிஸ்ட்டில் போய் பாருங்கள். பாய் பாய், நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம்.